இருந்ததும் இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே.
பரவாயில்லைங்க, நீங்க உட்கார்ந்தே கொடியேத்தலாம்.
நாட்டை பத்தியும் கொடியை பத்தியும் நினைக்கும் போது எனக்கு புது பலம் வந்துருது. நான் நின்னு இந்த கொடியேத்துறேன்.
என்னங்க என்னங்க
செங்கமலம், நம்ம தேசிய கொடி மண்ணுல விழறதுக்கு முன்னால அந்த கொடியை போய் பிடி.
என்னங்க
போ போ, எனக்கு கொடிதான் முக்கியம். போ செங்கமலம். கொடி செங்கமலம்,
என்னங்க?
இந்த கொடிக்காக தான் நான் இவ்வளவு நாள் வாழ்ந்தேன். செங்கமலம், என் மரணத்துல கூட செங்கமலம் அதை நீ காப்பாத்திட்டதை நினைச்சு பெருமைப்படுறேன்.
நண்பர்களே வணக்கம். நாட்டு மக்கள் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்பதற்காக கொளுத்துற வெயிலையும் கொட்டும் பனியிலும் எல்லைப்புறத்திலே காவல் காத்து நின்ற காவல் தெய்வங்களாகிய முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு நிலப்பட்டா வழங்குவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
முதல் நிலப்பட்டாவை பெற்றுக் கொள்பவர் திரு குர்பித் சிங் அவர்கள். அடுத்து திரு வீரையன் அவர்கள்.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஏய் தேச துரோகி, ஐயா கொலகார பாவி, ஏய் நீ யாரா எனக்கு பட்டா கொடுக்கறது? பட்டா கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? தேச துரோகி. ஏய் ஐயா, இவனை நம்பாதீங்க ஐயா.
என்ன கண்ணு இது?
கவர்மெண்ட்ல அதுக்கு மரியாதையா அரெஸ்ட் வாரண்ட்னு சொல்றாங்க. எப்படி வசதி?
நல்லாவே இல்லை. பொதுவாகவே என்னை பார்க்க வர்ற போலீஸ்காரங்க என் கழுத்துக்கு மாலை போடத்தான் வருவாங்க. ஆனா இதுவரைக்கும் என் கைக்கு விலங்கு போட யாரும் வந்ததில்லை. You are the first man.
Yes, the first man. உன் கோட்டைக்குள்ளேயே பூந்து உன்னை சொறி நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சு உன்னை தெரு தெருவா இழுத்துட்டு கொண்டு போக போற ஃபர்ஸ்ட் மேன். சட்டத்துக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைக்குள்ளெல்லாம் பூந்து கண்ணாமூச்சி விளையாடுற உன்ன மாதிரி ராஸ்கல்ஸ வெட்டி எறிய போற ஃபர்ஸ்ட் மேன். நீங்க சேர அக்கிரமத்துக்கெல்லாம் முடிவு கட்டி தர்மத்தின் கொடிய பறக்க விட வந்திருக்கிற only man, assistant commissioner Erode Sivagiri. அமைதியா வந்தா மரியாதையா கொண்டு போற, ஆர்ப்பாட்டம் செஞ்சா அடிச்சு இழுத்துட்டு போற, எப்படி வசதி?
தம்பி ரொம்ப பேசுறீங்க, ரொம்ப பேசுறீங்க. ஒரு முடிவுக்கு வருவோம். என்னை எதுக்காக அரெஸ்ட் பண்றீங்க, ஏன் அரெஸ்ட் பண்றீங்கன்னு எனக்கு வேண்டியவங்களுக்கு தெரியணுமா வேணாமா? சிவகிரி, ஒன்று பண்ணுங்க, இவங்களுக்கெல்லாம் புரிய வச்சுட்டு உயிரோட வந்தீங்கன்னா ஒன்னா ஸ்டேஷனுக்கு போகலாம். இல்லைன்னா அண்ணே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க. வசதி எப்படி?
நோ
ஆ, டென்ஷன் ஆகாதீங்க.
நோ.
தம்பி பாத்தியா, வெள்ளை கொடி காட்டிட்டு போகுது. சமாதானம்.
இப்போ எப்படி வசதி? சீடி நான் முதலையே சொன்னேன், அமைதியா வந்தா மரியாதையா கொண்டு போற, ஆர்ப்பாட்டம் செஞ்சா.
தம்பி சின்னப்பையா, அது என்ன ஊர்? அடிக்கடி சொல்லுவியே, சேலமா நாமகிரிப்பேட்டையா?
ஈரோடு. ஈரோடு.
ஈரோடு சிவகிரி. டேய், சட்டத்தோட ஒவ்வொரு வரியையும் வார்த்தையும் பக்கத்தையும் விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன். ஒரு எஃப்ஐஆர் போட்டா உள்ள பிடிச்சு போட்டுருவியா? புலியோட வாலை பிடிச்சிட்ட, இனி ஒன்னாலையும் வாழை விட முடியாது, இந்த புலியும் ஒன்ன விடாது.
புலி வாழை பிடிச்சிருக்கிறது இன்னொரு புலி. நீ சட்டத்தோட ஒவ்வொரு வரியும் தெரிஞ்சு வச்சிருக்க, நான் சத்தியத்தோட ஒவ்வொரு வரியும் புரிஞ்சு வச்சிருக்கேன். இனிமே உனக்கு இந்த சிவகிரி தண்டனை கொடுப்பா.
வா தாதா,
என்னையா எப்பா ராத்திரியில தனியா கூப்பிட்டுருக்கீங்க, ரகசியமா எங்கெங்கேயோ கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. இன்னும் கல்யாணம் ஆகல எனக்கு.
அன்னைக்கு நீ என்னை விரோதிச்சுட்டு போனதுக்கு அப்புறமும் உன்னை ஏன் கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கேன் தெரியுமா?
விஷயம் இல்லாமலையா கூப்பிடுறீங்க? தீ பிடிச்சாதான் ஃபயர் இன்ஜினுக்கே ஃபோன் பண்றோம், நாய் கடிச்சாதான் நாற்பத்தெட்டு இன்ஜெக்ஷனே போட்டுக்கிறோம். ஜிடிக்கு ஆபத்து வந்திருக்கு, எனக்கு அழைப்பு வந்திருக்கு.
பெரிய பெரிய மினிஸ்டர்ஸ், ஆபீசர் எல்லாருமா சேர்ந்து கட்டி தூக்கி எறிஞ்ச என்னோட பழைய ஃபைல நேத்தைக்கு வந்த அந்த புது ஏசி திரும்பவும் எடுத்து தூசி தட்டிட்டாயா. செல்லரிச்சு போன ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து படிக்கிறான். வம்புக்கு வராத அப்படின்னு மிரட்டி பார்த்தேன், வசதியா வச்சுக்கிறேன் கெஞ்சி பார்த்தேன். அவன் ஐஜி ஆக்குறதாவே சொன்னேன். இதுக்கு மேல என்னையா பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் மசிய மாட்டான் போன்று. அவன் என்ன தூக்கு மேடைக்கு அனுப்பிட்டு தான் தூங்குவான் போன்று.
நீங்க நடக்கிற பாதையில ஒரு முள்ளு முளைச்சிருக்கு, அதை வேரோட எடுக்க சொல்றீங்க. அந்த சிவகிரி உங்களுக்கு யமனாக பாக்குறா, நீங்க என்ன அந்த சிவகிரிக்கு யமனாக்க பாக்குறீங்க. எப்பா
தாதா, சீக்கிரமே காரியத்தை முடிச்சிட்டு வா. அதுக்கப்புறம் பல லட்சங்களை பேங்க்ல உன் பேர்ல போடுறேன்.
பல லட்சங்களை துச்சமா என் மூஞ்சில தூக்கி போட்டு காரியத்தை முடிச்சுக்கலான்னு பாக்குறீங்க. ஜிடி சார், நான் கேட்ட அந்த பலான பலான விஷயம்
அது என்ன விஷயம் தாதா?
ரெண்டு விஷயத்துல நான் ரொம்ப கட்டுனிட்டா இருப்பேன். ஒன்னு பேச்சுல, இன்னொன்னு வீச்சுல. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு கிடையாது. மூச்சு இருக்கிற வரைக்கும் ஒரே பேச்சு தான். நான் கேட்ட இந்த தங்க மீன், கோல்ட் பிஷ், என்ன யோசிக்கிறீங்க? நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. உங்க மக கழுத்துல தாலி கயிறா இல்ல உங்க கழுத்துல தூக்கு கயிறான்னு. அது என்னமோ தெரியாது, உங்ககிட்ட மட்டும் டீலே ஒத்து வராது. நான் வரேன் ஜிடி சார்.
முடிவு பண்ணிட்டேன் மாப்பிள.
மாப்பிள்ளையா? எப்பா.